ஏய், யார் யார் டே 1ல இருக்கீங்க ப்ரோ? 2 வடை பழனி டிக்கெட். ஆதர்ஸ் ப்ரோ, நீங்கள் கிளாசிக்கில் டோலிஸ் கூட விளையாடலன்னா எப்படி bro? 2 Vadapalani Siruthai movie. Okay okay, chill chill chill. Sai Prasad, thank you so much for UPI payment continuously bro. Continuously கண்ணா பின்னாடி யூபிஐ பேமெண்ட் அனுப்பிச்சிட்டே இருக்காரு.
Raven Dark Redop super chatted $1.19. 40 kills plus CD all should alive and each teammate should take minimum 10 kills 400 SC.
40 kill CD all shoot alive.
Hurshan super chatted $1.19.
என்னது
Star drop anima. Star new era toward Paru. Unganic Kuringa sharp. Skull. Fire.
Bro?
Fire.
ஒரு சைடு தானே இருக்கும் ப்ரோ, ரெண்டு சைடு இருக்குமா என்ன Bro?
Adwanoru side la. Smiley face. Fire.
இதுல இன்னொன்னு
Nice try bro. Good one. Fire. Fire.
வரல. எப்படி மாசா இருக்கா?
Fire. Heart.
Sorry bro, next time நம்ம பெட்டரா பண்ணலாம், ஓகேவா? நெக்ஸ்ட் டைம் போலீஸ் ட்ரெஸ்ஸே வாங்கி போடலாம். போலீஸ் ட்ரெஸ் வாங்கி போட்டால் கூட இவ்வளோ ஃபன்னும் இருக்காது. டார்க் ரைடு ப்ரோ பண்ணிடலாம் ப்ரோ. ஓ, ரெண்டு சைடும் இருக்குமா ப்ரோ? எஸ்டர்டே ஒருத்தர் மிஷினை நம்ம முடிச்சோம் ப்ரோ. அதுக்கப்புறம் அவர் ரிப்ளை கூட பண்ணல ப்ரோ, காணாமல் போயிட்டாரு. ஷார்ப்பு கோடம்பாக்கம். ஐயோ, நம்ம ஓட்டலையா, ஆட்டோ ஓட்டலையா, லஞ்ச் டைமியா, ஆளை விடுங்க. ஐயோ ஜி, ஜாலியாக இருக்கீங்க ஜி, எப்படி? That is Raven sharp bro, that is Raven sharp. Steve இருக்கியாப்பா? Raven other சிசியா machine. ஆ, எனக்கு அதில் வந்து ஆளலை மட்டும் எடுத்துருங்க ப்ரோ, மிச்செல்லாம் ஓகே. சிறுத்தை மூவி கார்த்தி மாதிரி இருக்க, ஸ்கூல் காம்படிஷனில் போட்டுட்டு வர மாதிரி இருக்க. இந்த துப்பாக்கியில் ஒரு ஏய் டிஸ்கார்டு போகிற ஆளை விடுங்க. ஏ கமாண்ட் ஹோல்டில் வைங்க guys. Command will be hold right now bro. 5 star சாக்லேட்டே வச்சிருக்கலாம். கண்ணு வேணும்னு கேட்டியாமே, அந்த டைலாக் சொல்லுங்க அண்ணா. அண்ணா நீங்க லைவ் ரிவர்ஸ்ல பாக்குறீங்களா அண்ணா? நான் அந்த டைலாக் சொன்னேன்னா நீங்க எங்க போனீங்க? நீங்க லேட்டா பாக்குறீங்களா லைவ? சரி இருங்க. கண்ணு வேணும்னு கேட்டீங்களாமே, எப்படி மாசா? ஆளாலே சொன்னதுக்கு தான் இந்த ஆளு நேற்று ஹைடு போட்டாரு. ஆ ஹைடு போடல, உங்களுக்கு 24 hours time out போட்டோம் ப்ரோ. கண்ணு வெளியே வருதா? சாரி ப்ரோ, ஆருக்கு நான் டிலேல பார்க்குறாருன்னு நினைக்கிறேயா. அப்படி இல்லை ப்ரோ, லெட்டர் வேணும்னு கேட்டிங்களாமே, இந்தாங்க உங்களுக்கு வந்து லெட்டர் பை போஸ்ட்மேன். தாக்கிறதுக்குனே வராங்க ப்ரோ. இது பார்த்தாச்சு.
என்னையா இது? யோ இதெல்லாம் வேணாயா, ப்ளீஸ் ஆளை விடுங்க. யோ அடிச்சது சொல்றீங்களா? PUBG server, BGMI server. என்ன ப்ரோ இது? எனக்கு PUBG server BGMI server இல்லாமல் எனக்கு வயிறு எரியுது ப்ரோ லைட்டாக ஒரு சைடு. யா அமிதாப் மாமா நீங்களா? ஜி அமிதாப் மாமா இல்லை, நீங்கள் லைக்கை போடுங்க ஓகேங்களா? கேர்ள்ஸ் ஹாஸ்டல் ஓனர் என்னையா கண்ணு ரெட்டாக இருக்கு, கட்டிங் போட்டியா? ஃபுல்லாக பாரியா. ஐயோ எனக்கு குட்டெந்தோ குட்டந்தி பார்க்காத என்ன பார்க்காத, ஒரு பார்வையால என்ன பார்க்காத, போகாத தள்ளி போகாத, என்ன விட்டு விட்டு தள்ளி தள்ளி போகாத, என்னுடன் இருந்த ஓ நினப்பு தனியா மாறவில்லை, என்னோட இருந்த என் நினப்பு. நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. சாங். யோ இது அந்த மாதிரி ஒருத்தவங்க பண்ணாங்கயா, அதனால நான் பண்ணையா. ஏய் சாவச்சிருவியா? ஏய் ஏய் இது நேத்து யாரோ அந்த சாங்னு போட்டாங்கயா சிரிக்கிட்ட. ஏய் டாக்ஸிக்கா பேசுறான் பாரு.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி.
டேய் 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 அநியாயம் பண்றீங்கடா, இதெல்லாம் தவறான செயல்ரா. ஏய் அச்சிருவேன். POV any fans.
தானே அப்பால போ சாத்தானே, நீதானே தள்ளப்பட்டவன்.
டேய் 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 போதுடா, என்ன கொல்லாதீங்கடா. இதுல உனக்கு எந்த சவுண்டு பிடிக்கும்? எனக்கு இதுல இது ப்ரோ, இந்த இது இல்ல இது இல்ல, இந்த கார் சவுண்டு பிடிக்கும் ப்ரோ எனக்கு. இந்த மாதிரி எனக்கு கார்ல ஃப்ரீக்கிங் கொஞ்சம் அதிகம். ஸோ எனக்கு அந்த கார் சவுண்டு பிடிக்கும் கைஸ். உங்களுக்கெல்லாம் என்ன பிடிக்கும்? சாட்டில் போட்டிருக்கீங்களா? நான் கார் ஃப்ரீக்கர் கைஸ் கொஞ்சம். ஓ லாஸ்ட் அவங்க எல்லாருக்கும். சி
¿Quieres?
No.
சும்மா சும்மா ஆக்டிங் பண்ண. இதை சண்டே ட்ரை பண்ணு. என்னது அது? பா செம பயம். ஐயோயோ செம பயமா இருந்துச்சியா இது. ப்ரோ க்ளோஸாக பார்க்கும்போது ரெடின் கிங்ஸ்லி மாதிரி இருக்கேன் நான். இல்லை ப்ரோ, நான் வாட்ச் ஃபுல்லி.
ஹலோ
ஹலோ சொல்றா.
என்ன மச்சி, காலையில ஏதோ சாஃப்ட்வேர் டாக்குமெண்ட் எல்லாம் எரர்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். எனி டிஸ்க்ல போட்டு விட்டேன், நானும் மாத்தி விட்டேன். இப்போ ஓகேவான்னு பாரு.
ஏய் அதெல்லாம் ஓகேடா, வைடா ஃபோனை வைடா, அப்புறம் பேசுறேன்.
என்ன மச்சி, என்ன ஏன் அப்படின்னு அவசரம்?
ஏய் நான் டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கேன்டா, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத வை.
டிஎன்பிஎஸ்சி படிச்சுக்கிட்டு இருக்கியா?
ஆமாம் ஆமாம்.
அடே அப்பா, என்ன டாபிக் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அது இப்போதான் ஆரம்பிச்சுக்கிறேன், அது சொல்கிறேன் வை, அப்புறம் சொல்கிறேன் வை.
யாரு ஒரு வாத்தியார் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு, அதை பாத்துக்கிட்டு இருக்கியா?
ஆமாம்.
யாரு, ஜானிசன்ஸ் வாத்தியாரா?
புரியல.
ஏன்டா விளக்கென்ன கேன எனி டிஸ்க் ஆஃப் பண்ணிட்டு படுறா, எதா இருந்தாலும் மெண்டலுக்கு நீ பண்றது பூரா என் சிஸ்டத்துல தெரியுதுடா. கேன புண்ட இட்டு படம் பார்த்துக்கிட்டு படிக்கிறாரு அவரு. புண்ட நீ எல்லாம் படிச்சு ஊம் வைடா புண்ட.
ஐயோ என்ன ப்ரோ, என்ன ப்ரோ இது ஃபுல்லாக பேட் வேர்ட்ஸாக வருது. ஐயோ ஓ எதிரிலேஸ்க்கு போட்டு தலையை அப்படியே பார்த்தானா? எது பார்த்துருக்கோம்?
இப்போ நான் சில வார்த்தைகள் வந்து உங்களுக்கு சேர்த்து வச்சு பார்க்குறேன் கரெக்டாக. இப்போ அக்கா அக்கா சொல்லுங்க.
அக்கா அக்கா உன் கொண்டை.
உன் கொண்டை. What is the meaning? என்னது அப்படின்னு என்னம்மா?
அப்படின்னு கொண்டை. அக்கா அக்கா உன் கொண்டை.
மச்சான் மச்சான் உன் கொண்டை சொல்லுங்க.
மச்சான் மச்சான் உன் கொண்டை.
மச்சான் மச்சான் உன் கொண்டைன்னு சொல்றீங்களே, அதை உங்க உதட்ட ரெண்டு பிடிச்சிக்கிட்டு சொல்லுங்க பார்ப்போம். மச்சான் மச்சான்
மச்சான் மச்சான் உன்
கொண்டை
என்ன பிரதர் கெட்ட வார்த்தை போடுறீங்க?
சார்
கொண்டன் தாயா வருது. இது ஸ்கிரிப்ட் பண்றாங்க. எங்க பாருங்க, கொண்டை கொண்டை தாயா வருது. இது நடிச்சிட்டாங்க, ஸ்கிரிப்ட் போட்டாங்க கைஸ்.
நீங்க தான் சார் சொல்ல சொன்னீங்க.
அதுக்குன்னு அப்படின்னு போடுவாங்களா யாராவது?
சார் நான் அப்படியா?
ஏ இது ஸ்கிரிப்ட் போட்டாங்க கைஸ். இது வந்து பியூர் ஸ்கிரிப்ட் போட்டாங்க. இதை நம்பாதீங்க ஓகேங்களா? Pure script. Hanabi hi bro, எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை ப்ரோ. உங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை சாவு போயா. Take that chicken rice.
அண்ணே எனக்கு ஒரு சிக்கன் ரைஸ் பார்சல் போட்டு கொடுனே. தம்பி ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுப்பா, 3 பேர் இருக்காங்க, அவங்க கூடவே சேர்த்து உனக்கு போட்டு தரேன். அண்ணே எனக்கு எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, தனியாவே போட்டு கொடுங்க அண்ணே. தம்பி மொத்தமா போட்டா சீக்கிரமா வாங்கிட்டு போலாம்ப்பா, அதுக்காகத்தான் சொன்னேன். இல்லனே எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு தனியாவே ஒரு சிக்கன் ரைஸ் போட்டு கொடுங்க.
Kerala God subscribe to the channel.
எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்லையா, ஏன்பா தனியா போட சொல்ற? இல்லனே.
எதுக்கு தனியா போட சொல்றாங்க?
Sugin subscribe to the channel.
கடனை உரிமையாளர் சின்ன
நீங்க மொத்தமா சிக்கன் ரைஸ் போட்டுவீங்க, ஆனா அதுல வர சிக்கன் பீஸ் எனக்கு வராம மத்தவங்களுக்கு போச்சுன்னா அது எனக்கு உறுத்தி. எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்லையா, ஏன்பா தனியா போட சொல்ற?
ஓ
இல்லனே, நீங்க மொத்தமா சிக்கன் ரைஸ் போட்டுவீங்க, ஆனா அதுல வர சிக்கன் பீஸ் எனக்கு வராம மத்தவங்களுக்கு போச்சுன்னா அது எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும் அண்ணே. அடங்கொம்மால. அதனால தான் சொல்றேன், எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு தனியாவே ஒரு சிக்கன் ரைஸ் போட்டு கொடுங்க.
கரெக்ட் தான் ப்ரோ. சிக்கன் ரைஸ் கும்பலா போடும்போது தனியாக போயிடுச்சுன்னா okay, based on true events. ஏன்னா சிக்கன் ரைஸில் வந்து அது கண்ணாம்பின்னு வெட்டி அப்படி போடுவாங்க, அது போயிடும். கரெக்ட் தான். டேய் டேய் பயந்துட்டான்ல உண்மையாலே, உண்மையிலே அவன் பயந்துட்டான் தானே, பேனிக்ல கீழே விழுந்துட்டாயா Steve. Oh you like the last one, you like this one too. Oh
நான் போய் பிரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன். பாய்.
ஏய் நெக்ஸ்ட் விளாக்ல நம்மளும் இந்த மாதிரி கியூட்டா பண்றோம் எடிட்டர். ஓகே, நம்மளும் இப்படி ஸ்லோ மோஷன்லாம் போடுங்க, ஃபன் பீஜம் போட்டுறாதீங்க, இந்த மாதிரி கியூட்டா இருக்கணும். மறக்காம எங்க ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆகிடுங்க சார். ஓஹோ டட்டான் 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 டன். இந்த டான்ஸா பாரு.
ராதை மனதில்.
மனதில் ராதை மனதில் தண்ணி அடிக்கிறேன் பாரு. அவ்வளோதான், டான்ஸ் ஆட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ இந்த குழந்தை சிரிக்கிறதையா சிரிப்பு வருது. பிஸ் பிஸ் தான். பெட்ரோல் போடுற பிளேஸ்ல இப்படியா நடக்கணும்? என்னையா பண்றானுங்க? ஹைட்டா ஏறி வீடியோ எடுக்கிறானுங்களா? This video is horizontal bro. இதெல்லாம் பார்த்தாச்சு bro.
Do you want to kiss me? You want to kiss me?
Future sir
Shop திறந்திருக்கனால தானே சம்பாரிச்ச மொத்த காசு இங்க வந்து கொட்டுறீங்க. கடை இல்லைன்னா வீட்டுல தானே கொடுப்பீங்க.
கரெக்டு தான். அதுக்கு ஏன்பா கடையை மூடனா?
இந்த குடியால தான் பல குடும்பம் நாசமா போயிருக்கு, நடுத்தருக்கு வந்திருக்கு. அப்புறம் ஏன் இதெல்லாம்?
வாஸ்தவம் தான். அதுக்கு ஏன்பா கடையை மூடனா?
ஒரு நாளைக்கு 110 கோடி ரூபாய் நம்ம மக்கள்கிட்ட இருந்து டாஸ்மாக்கு போகுது. அப்போ ஒரு வாரத்துக்கு 770 கோடி, ஒரு மாசத்துக்கு 3300 கோடி.
ஐயோ
அப்போ மொத்தமா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு தெரியுமா?
ஐயோ,
40,150 கோடி.
எங்க போகுது?
எல்லாம் மூத்திரமா தான் போகுது.
வாஸ்தவம் தான். கரெக்டா ஆனா அதுக்கு ஏன்பா கடையை மூடணும்?
யோ போயா யோ ஷாப் திறந்து.
இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை ப்ரோ, ஓகேவா? நல்லா கிடையாது. Sharp bot. Wait for last one. ஐயோ பொட்டி பொட்டி. ஐயோ சல்லி சல்லியா நொறுக்கிட்டான். ஏ பாவம் ப்ரோ, என்ஸ் ப்ரூடு ஷார்ப்பு ஃபேன். ஐயோ ஐயோ என்ன ப்ரோ இது, ஏன் அப்படி இருக்கீங்க காய்ஸ்? நம்ம எல்லாம் கெத்தா இருக்கணும் காய்ஸ். எல்லாம் இப்படி தற்குறியாவே இருக்கோமே. சி. ஏய் இந்த மீசா பாருங்க, இப்படி வந்து இப்படி இருக்கு. நான் பாருங்க இப்படி வந்து இப்படி போய் இப்படி வந்து இப்படி இருக்கு. ஓகேவா? தேவையில்லாத இது, இதெல்லாம் கரெக்ட். தப்பு ப்ரோ, தப்பு தப்பு. யோ ப்ரோ, கார்ல போகும்போது பார்க்காதீங்க ப்ரோ. ஐயோ ப்ரோ ப்ரோ கார்ல போகும்போது பார்க்காதீங்க bro. Stay safe drive bro. Pics ஒன்றும் இல்லை பாரியா. ஏ அமிதாப் மாமா கிடையாது, ஓகேவா? அமிதாப் ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. POV me just 18 years old sitting. நான் இது மாதிரி குப்புறச்சு விழுந்திருக்கேன். நானும் இதே மாதிரி தான் விழுந்திருக்கேன். சிங்கத்தை போட்டோல பார்த்துருப்ப, டிவியில பார்த்துருப்ப, சினிமால பார்த்துருப்ப. ஏன் ஆ சிங்கத்தை அண்ணா சிங்கம் தான் இது. நீங்க தான் வேட்டையாடுக்காம என்ன மாத்திட்டீங்க. ஓகே ஒரு நிமிஷம். சிங்கத்தை டிவியில பார்த்துருப்ப, சினிமால பார்த்துருப்ப, போட்டோல பார்த்துருப்ப, ஏன் கூண்டுல கூட பார்த்துருப்ப, தனியா காட்டுல நடந்து பார்த்து. இது ஒரு நிமிஷம் ஒட்டிட்டு வரேன். ஏ இதே பிஞ்சிக்கிட்டு வருது. இந்த டேப்பு மட்டியா இருக்கு ப்ரோ.
இல்லை, நம்ம உக்காந்துட்டே பேசலாம். சிங்கத்தை போட்டோல பார்த்துருப்ப, டிவியில பார்த்துருப்ப, சினிமால பார்த்துருப்ப, ஏன் கூண்டுல கூட பார்த்துருப்ப, தனியா காட்டுல நடந்து பார்த்துருக்கியா? வெறித்தனமா வேட்டையாடி பார்த்துருக்கியா? ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா. பாக்குறியா? பாக்குறியா? பாரு. அவ்வளோ எடிட்டர், இது அப்படியே மாசா பண்ணிருங்க. ஃபயரா இருக்கணும், ஓகேவா? கேமராலாம் உங்களுக்காக அடிச்சு பறக்க விட்டுருக்கேன். Okay, let's go,
Homelander super chatted 48 cents. Ebana Inga transformer fuse poach chu seripani widu.
let's go boy. EB Anna, transformer fuse போயிருச்சா ப்ரோ? கொயட்டா இருங்க ப்ரோ. வாங்க பிராங்க்.
எனக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல் இருக்கு, என் ஃப்ரெண்ட் ஹாஸ்பிட்டலில். ஆளுக்கு ஒரு கிட்னி ஒன்று கொடுக்கணும். கிட்னியா? ஆமாம். No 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 no, நிறுத்துறீங்க. சத்தம் போடக்கூடாது, சத்தம் போடக்கூடாது. ஏய், சத்தம் போட்டீங்கன்னா அப்புறம் நான் வேற மாதிரி ஆயிடுவேன். இந்த மாதிரி இத்தனை நாள் நீங்க லிஃப்ட் கேட்டு போயிருப்பீங்க, அவங்கெல்லாம் வீட்டுக்கு போயிருப்பீங்க. இன்னைக்கு நீங்க வீட்டுக்கு.
ஏய், நான் இது மாதிரி ஈவினிங்ல ஸ்கூல் பசங்க லிஃப்ட் கேட்பாங்கல்ல, அப்போ நான் அவங்கள டேய் தம்பி இந்த மாதிரி கிட்னி கேட்டால் நான் அச்சு போட்டு என் பைக் எடுத்துகிட்டு போயிடுவானுங்களோ, பயமா இருக்கியா நம்மளுக்கு? இந்த மாதிரி நான் ஈவினிங் லிஃப்ட்டு கொடுத்தேன்னா அப்போது இந்த மாதிரி டேய் ஒரு கிட்னி ஒன்று வேணும், நான் போனால் தென் ஒரே சொறிட்டு சாலா ஒரு நாள் அடிச்சிருவானுங்க போல, அப்படி இருக்கானுங்க ஸ்கூல் பசங்களாம் இப்போ. ஐயோ சி நீலாம். Patient 1, why are you crying? Patient 2, I came here for a blood test. Okay, patient 1, so are you afraid? Patient 2, no, for the blood test they cut my finger. <laughs> Patient 1 அழுகுறான், why are you crying? Patient 1, I came here for urine test. Oh my god, nice. Okay, இது அப்புறமா பார்த்துறேன். Enemy bot, what the sharp noob. ரே ரே ரே, நான்லாம் இப்படி கிடையாதுயா. யோ, நான்லாம் இப்படி கிடையாது ப்ரோ. ஐயோ, நான்லாம் இப்படி கிடையாது ப்ரோ. நான் இனிமே தான் அடிப்பேன் சரியா? இது பார்த்துரு, மஸ்ட் வாட்ச். ஓ, இவங்க தானே அந்த dancer. Nice nice nice.